Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம், சட்டம் வந்து விழிப்புணர்வு மக்களுக்காக. நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாஸ் குரூப்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக சட்டம் வந்து தெரிந்து கொள்வார்கள். ஆஹ் நம்ம சேனல் வந்து ஆஹ் ஒரு வீடியோவை வந்து பார்க்கணுன்னா ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் முழுமையான வடிவம் வந்து சட்டம் வந்து உங்களுக்கு தெரிய வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சைபர் கிரைமை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தகவல் தொழில்நுட்ப சட்டத்தில் வந்து எதெல்லாம் சைபர் கிரைம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதில் பிரிவு அறுபத்தி ஆறு தான் வந்து ரொம்ப முக்கியமான பிரிவு. Section sixty six of the Information Technology Act. அதுதான் வந்து சைபர் கிரைமை வந்து தடுத்து கொண்டு த- தடு தடுக்குது. அந்த செக்ஷன் வந்து ரொம்ப முக்கியமானது. அதை பற்றியும் சைபர் கிரைம்னா என்ன, சைபர் கிரைம்னா என்ன, என்ன இதெல்லாம் வந்து சைபர் கிரைமில் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது தகவல் தொழில்நுட்ப சட்டப்பிரிவு அறுபத்தி ஆறு என்ன குற்றத்திற்கு தண்டனை வழங்குகிறது அப்படிங்கிறதும், ஐடி சட்டத்தில், அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி தான் தகவல் தொழில்நுட்ப ப- சட்டம் தின் கீழ் வந்து பிரிவு அறுபத்தி ஆறு வந்து மிக முக்கியமான விதிகளில் ஒன்றாகும் அப்படிங்கிறது நம்ம வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இது கணினி தொடர்பான குற்றங்களை கல்லா கையாள்கிறது இந்த Section sixty six of the Information Technology Act அப்படிங்கிறது. குறிப்பாக வந்து ஹேக்கிங் செய்வது, அங்கீகா அங்கீகரிக்கப்படாத அணுகல் மற்றும் கணினி வளங்களை வந்து நேர்மையற்ற மற்றும் மோசடியாக பயன்படுத்துதல், இதெல்லாம் வந்து இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப சட்டம் ரெண்டாயிரத்தின் பிரிவு வந்து அறுபத்தி ஆறு கணினி தொடர்பான ஏமாற்றுதல், மோசடி செய்தல் முதலிய குற்றங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்படுகிறது இந்த அறுபத்தாறு செக்ஷனில் வந்து. பிரிவு அறுபத்தி ஆறு என்பது பார்த்திங்கன்னா ஐடி சட்டத்தில் மிக முக்கியமான மற்றும் அடிக்கடி பயன்படுத்தப்படும் வந்து அஹ், பிரிவுகளில் ஒன்றாக இது இந்த Section sixty six of the Information Technology Act, அதாவது தொழில்நுட்ப சட்டம் ரெண்டாயிரம் வந்து இருக்குது. குறிப்பாக கணினிகள், கணினி நெட்வொர்க்குகள் அல்லது டிஜிட்டல் தரவை பயன்படுத்தி செய்யப்படும் மோசடி செயல்களை வந்து கையாள்கிறது இந்த ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட். எளிதில் இந்த குற்றங்களை பற்றி உங்களுக்கு புரியும்படி அஹ், சொல்வதென்றால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படும் தவறான நிதி இழப்பு மோசடிகள் அல்லது எதிரிகளுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்துவதற்காக கணினி அல்லது டிஜிட்டல் சாதனங்களில் நேர்மையற்ற அல்லது மோசடியான முறையில் வந்து எந்த ஒரு செயல்பாட்டையும் செய்யும் செயலை இது வந்து அஹ், குற்றச்சா குற்றமாக கருதுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா குற்றத்தின் முக்கிய கூறுகள் யாவை அப்படின்னு பார்க்கும்போது பிரிவு அறுபத்தி ஆறின் கீழ் வந்து அஹ், ஒரு செயல் தண்டனைக்குரியதாக இருக்க அது வந்து அந்த சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது என்று நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். ஒரு நபர் வந்து தனக்கு தவறான ஆதாயம் அல்லது மற்றொரு நபருக்கு தவறான இழப்பை ஏற்படுத்தும் நேர்மையற்ற நோக்கத்துடன் கணிப்பொரு கணிப்பொறி அல்லது நெட்வொர்க் டிஜிட்டல் இயந்திரங்கள் மற்றும் இணையதளங்கள் மூலமாக இந்த குற்றச் செயலில் செயல் செயல்பட்டிருக்க வேண்டும். இந்த சட்டம் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த செக்ஷன் இது ஒரு முக்கியமான அம்சமாகும். இது இந்த நோக்கம் இல்லாமல் இந்த செயல் பிரிவு அறுபத்தி ஆறின் கீழ் வராது. வெறும் பண மோசடி என்றால் அது சிவில் வழக்கு நடைமுறையில் நடவடிக்கை எடுக்கலாம். மேலும் அங்கீகரிக்கப்படாத செயல்பாடுகள் இந்த குற்றத்தின் கீழ் தண்டனைக்குரிய குற்றமாகும். அதாவது சைபர் குற்றத்தில் ஈடுபடும் நபர் கணினி, கணினி அமைப்பு அல்லது கணினி நெட்வொர்க்கின் உரிமையாளர் அல்லது பொறுப்பாளரின் அனுமதியின்றி அவ்வாறு செய்திருக்க வேண்டும். இதை வந்து பார்த்திங்கன்னா பிரிவு அறுபத்தி ஆறின் கீழ் முக்கிய புள்ளிகள், அதாவது முக்கியமாக இது இதெல்லாம் எது குற்றம் அப்படிங்கிறபோது என்ன அதனுடைய விளக்கம் பார்த்தீங்கன்னா, ஹேக்கிங் செய்தல், அதாவது முக்கியமான தரவை திருட ஒரு நிறுவனத்தின் சேவை சேவையகத்தை அங்கீகரிக்கப்படாத அணுகலில் பெறுதல். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபிஷிங் செய்தல் என்பது ஃபிஷிங் பயனர்களின் உள் நுழைவு சான்றுகளை மோசடியாக பெற ஒரு போலி வங்கி வலைதளத்தை உருவாக்குதல். மூணாவது பார்த்தீங்கன்னா ஒரு போட்டியாளருக்கு விற்க ஒரு ஊழியர் ரகசிய வாடிக்கையாளர் தரவுதளத்தை நகலெடுத்து திருடுதல், இது தரவு திருட்டு எனப்படுகிறது. நாலாவது பாதிக்கப்பட்டவரின் கோப்புகளை, அதாவது ரேன்சம் வேர்னு சொல்லுவாங்க, குறியாக்கம் அப்படிங்கிறது குறியாக்கம் செய்யும் வைரஸ் இணைப்புடன் நெறிந்தே மின்ன தெரிந்தே வந்து மின்னஞ்சலை அனுப்புதல், அதன் மூலமாக அவரின் கணக்குகளை முடக்குவது அல்லது தரவுகளை திருடுதல், அதற்கான பண வசூல் செய்வது, அதாவது வைரஸை வந்து பரப்புவது. ஐந்தாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஒருவரின் மின்னஞ்சல் சமூக ஊடக கணக்கை ஹேக் செய்தல். ஆறாவது அடையாள திருட்டு ஈடுபடுவது, அதாவது போலி சமூக ஊடக சுய விள விவரங்களை உருவாக்க அல்லது நிதி மோசடி செய்ய வேறொருவரின் தனிப்பட்ட தகவலை பயன்படுத்துதல். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து தவறான ஒரு செயல். ஏழாவது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோசடி செய்தல், அதாவது வேறொருவரின் கணக்கிலிருந்து உங்கள் கணக்கிற்கு நிதியை மாற்ற ஒரு ஆன்லைன் வங்கி அமைப்பை கையாளுதல். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா டிடிஓஎஸ்ன்னு சொல்லுவாங்க. டிடிஓஎஸ் தாக்குதல்கள் செய்தல். இது ஒரு வகையான நவீன திருட்டு, அதாவது ஒரு வலைதளத்தின் செயல் சேவைய சேவையை அதிக போக்குவரத்துடன் ஓவர்லோட் செய்து அதை செயலிழக்கச் செய்து வணிகத்திற்கு நிதி இழப்பை ஏற்படுத்துதல். அங்கீகாரம் இல்லாமல், அடுத்து என்னன்னா அங்கீகாரம் இல்லாமல் ரகசிய கோப்புகளை நகலெடுத்தல், கணினி கணினி அமைப்பு அல்லது கணினி நெட்வொர்க்கிற்கான பாதுகாப்பான அணுகல்களை உடைத்து தகவல்களை எடுப்பது. அடுத்து எந்த தரவு தரவுத்தளம் அல்லது தகவல் பதிவிறக்கம், நகல் அல்லது பிரித்தெடுத்தல் செயல்முறையில் ஈடுபடுவது. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கணினி மாசுபாட்டை ஏற்படுத்துவது, அதாவது வைரஸ் அல்லது மால்வேர் போன்றவை அறிமுகப்படுத்துவது அல்லது அறிமுகப்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபடுவது, இதெல்லாம் வந்து குற்றமானது. அடுத்தது குற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குற்றமாக கருதப்படுவது எந்த ஒரு கணினி கணினி அமைப்பு போன்றவற்றை சேதப்படுத்துதல் அல்லது சேதப்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபடுவது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா குற்றம் கருதப்படுவது எந்த ஒரு கணினி கணினி அமைப்பு போன்றவற்றையும் சீர்குலைக்கிறது அல்லது சீர்குலைக்க முயற்சியில் ஈடுபடுவது. அடுத்தது இணைய கணிப்பொறி அமைப்புகளை அணுகுவதற்கு அங்கீகரிக்கப்பட்ட எந்த ஒரு நபருக்கும் அணுகலை மறுக்கிறார் அல்லது மறுக்க முயற்சி செய்வது. அடுத்த என்னன்னு பார்த்தீங்கன்னா கணினி அமைப்பை சேதப்படுத்துவதன் மூலமோ அல்லது கையாளுவதன் மூலமோ ஒரு நபர் பெறும் சேவைகளை மற்றொரு நபருக்கு கணக்கில் வசூலிப்பதும் குற்றமாகும். விளைவு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த குற்றத்திற்கான விளைவு என்னன்னு பார்க்கும்போது, இந்த செயல் பொதுமக்களுக்கோ அல்லது வேறு எந்த நபருக்கோ தவறான இழப்பு அல்லது சேதத்தை ஏற்படுத்த ஏற்படுத்த வேண்டி அல்லது குற்றம் சாட்டப்பட்டவருக்கு தவறான ஆதாயத்தை ஏற்படுத்த வேண்டி அப்படி ஏற்படுத்தி இருந்தால் குற்றம் உறுதி செய்யப்பட்டு குற்றவாளி தண்டிக்கப்படுவார்கள். தண்டனைகள் என்ன? இந்த மாதிரியான தவறுகள் செய்தால் வந்து தண்டனைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மேற்கண்ட நம்ம வந்து மேலே கண்ட முறையில் குற்றம் நடந் நடத்துவ நடந்திருந்தால் காவல்துறையினர் குற்றவாளியை வாரண்ட் இல்லாமல் கைது செய்யலாம் மற்றும் ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றவாளி சிறையில் அடைக்கப்படுவர். இது ஒரு பிணையில் விட முடியாத, அதாவது நான் பெயிலபிள் அஃபென்ஸ், அது குற்றமாக வந்து கருதப்படுகிறது. நீதிமன்றம் மூலமாக மட்டுமே ஜாமீனை எடுக்க முடியும். பின்னர் நீதிமன்றம் அனுமதி இல்லை அனு அனுமதித்தால் ஜாமீன் வழங்கப்படும். இந்த குற்றத்திற்கு மூன்று ஆண்டுகள் வரை நீட்டிக்கக்கூடிய சிறை தண்டனை அல்லது ஐந்து லட்சம் ரூபாய் வரை நீட்டிக்கக்கூடிய அபராதம் அல்லது இரண்டு தண்டனையும் சேர்த்து விதிக்கப்படும் நீதிமன்றம் மூலமாக. தொடர்புடைய சட்ட விதிகள், இதனுடைய தொடர்பு கொண்ட சட்ட விதிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரிவு நாற்பத்தி மூணு அங்கீகரிக்கப்படாத அணுகல் மற்றும் சேதத்தை கையாள்கிறது. உரிமையாளரின் அனுமதியின்றி ஒரு நபர் கணினி, கணினி அமைப்பு அல்லது நெட்வொர்க்கை வந்து பார்த்திங்கன்னா அங்கீகரிக்க நெட்வொர்க்கை வந்து ஹேக் செய்தாலோ, அங்கீகரிக்கப்படாத அணுகல், தரவு பதிவிறக்கம், வைரஸ் அறிமுகம், வைரஸை பரப்புவது, சேதம் செய்வது அதன் மூலமாக அல்லது சீர்குலைத்தல் ஆகியவற்றை செய்தால் அபராதம் மற்றும் இழப்பீடு ஆகியவற்றை பரிந்துரைக்கிறது. உள்ளடக்கப்பட்ட செயல்களில் தரவை பதிவு பதிவிறக்குதல், கணினி வைரஸ்களை அறிமுகப்படுத்துதல், கணினி அமைப்பை சேதப்படுத்துதல் அல்லது அதற்கான அங்கீகரிக்கப்பட்ட அணுகலை மறுத்தல் ஆகியவை அடங்கும். பிரிவு நாற்பத்தி மூணில் பட்டியலிடப்பட்டுள்ள ஒரு செயல் நேர்மையற்ற அல்லது மோசடி நோக்கத்துடன் செய்யப்பட்டால் அது வந்து அதே சட்டத்தில் பிரிவு அறுபத்தி ஆறின் கீழ் தண்டனையையும் ஏற்படுத்தக்கூடும். அதாவது பிரிவு நாற்பத்தி மூணு பிரிவு அறுபத்தி ஆறு வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட், அதாவது இது வந்து இணைந்து செயல்படும். ஆனால் இந்த பிரிவு நேர்மையற்ற மற்றும் மோசடி குற்றங்களுக்கு இது சிவில் பொறுப்புக்கு வழிவகுக்கிறது, அதாவது இழப்பீடு பெற வழிவகை செய்கிறது. பிரிவு அறுபத்தி ஆறு வந்து பார்த்திங்கன்னா அதே செயல்கள் குற்ற நோக்கத்துடன் நேர்மையற்ற மற்றும் மோசடியாக செய்யப்படும் போது செயல்பாட்டுக்கு வருகிறது. பிரிவு அறுபத்தாறு சி அண்ட் அறுபத்தாறு டி பார்த்தீங்கன்னா கணினி வளங்களை பயன்படுத்தி ஆள்மாறாட்டம் செய்து அடையாள திருட்டு மற்றும் ஏமாற்றுதல் ஆகியவற்றை கையாள்கிறது. முக்கிய குறிப்பு, ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து அமெண்ட்மெண்ட், ரெண்டாயிரத்தி எட்டு அமெண்ட்மெண்ட் திருத்தம், தகவல் தொழில்நுட்ப திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி எட்டு பிரிவு அறுபத்தி ஆறை வந்து கணினி கணிசமாக மாற்றுகிறது. அந்த அமெண்ட்மெண்ட் ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்பு பழைய பிரிவு அறுபத்தி ஆறு ஹேக்கிங் அங்கீகரிக்கப்படாத அணுகல் பற்றி மட்டுமே வந்து அஹ், விளக்கப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு இந்த திருத்தம் பழைய பிரிவை தற்போதைய மிகவும் பரந்த விதியுடன் மாற்றுகிறது. இது நேர்மையற்ற அல்லது மோசடி நோக்கத்துடன் செய்யப்படும் அனைத்து கணினி தொடர்பான குற்றங்களையும் உள்ளடக்கி அஹ், இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்டு திருத்தம் அஹ், பழைய குறிப்பிட்ட ஹேக்கிங் குற்றம் பிரிவு அறுபத்தாறு ஏ என்ற புதிய பிரிவுக்கு மாற்றப்பட்டது ரெண்டாயிரத்தி எட்டு அமெண்ட்மெண்டில். இது பின்னர் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் அரசியலமைப்பிற்கு முரணானது என்று உச்சநீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டது. இந்த சட்டத்தின் விளக்கம் மற்றும் பயன்பாடு ஒரு வழக்கின் குறிப்பிட்ட உண்மைகளை பொறுத்தது அப்படிங்கிறதும், நீ இது வந்து ஒரு வழக்கு நடைபெறும் பொழுது முக்கியமான ஆதாரங்களை சமர்ப்பித்து அதன் மூலமாக அஹ், வழக்கை நிரூபிப்பதும் அஹ், முக்கியமானது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மளுடைய சேனல் வந்து value update channel, exclusive legal updates கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்தாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுவதற்கு. நன்றி, வணக்கம்.